ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். கேபேஜ் பேன் கேக் இல்லைன்னா கேபேஜ் அடைன்னு கூட சொல்லலாங்க. சூப்பரா இருக்கும் டேஸ்ட். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, கண்டிப்பா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த முட்டைக்கோஸ் அடைய இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு முட்டைக்கோஸை நல்லா இந்த மாதிரி சன்னமா நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன் பவுல்ல. நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முட்டைக்கோஸ் வந்து சேர்த்திருக்கேங்க கிராம்ஸ்ல. ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கலாம். கேரட் ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கலாம். இதுலயே ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. குருமிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த எல்லா பொருளும் ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதுலயே ஒரு கப் அளவுக்கு தண்ணியை ஃபர்ஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். மறுபடியும் ஒரு அரை கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு மாவு பார்த்து கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா வடை தட்டி போடுற மாதிரி இருக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி மறுபடியும் அரை கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்க, நம்ம கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். வடை நம்ம எடுத்து தட்டி போடுற மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் சரியாக இருக்கும். இப்போ நம்ம மாவு தயாராகிடுச்சு, இருக்கட்டும். இப்போ நம்ம கேபேஜ் அடைய ரெடி பண்ணிக்கலாங்க. பேன்ல 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்க வேணும்னா கையிலேயே எடுத்து அடை எப்படி தட்டி எடுப்போமோ அது போல தட்டி கூட நீங்க எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி கரண்டிலேயே மாவு எடுத்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். அழகா ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். ஃபுல்லா இந்த மாதிரி தட்டிட்டு 2 டீஸ்பூன் மேலே ஆயில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆயில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி ஒரு சைடு அப்படியே திருப்பி விட்டுக்கலாங்க. ரெண்டு சைடுமே நல்லா வெந்ததுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாங்க. ரெண்டு சைடு திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சே நல்லா வேக வைங்க. நல்லா பொறுமையாக நம்மளோட கேபேஜ் அடைய சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட கேபேஜ் அடை ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வெளியே எடுத்துறேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இன்னொரு அடையையும் இது போலவே போட்டு எடுத்துக்கலாம். பேனில் ஆயில் சேர்த்துக்கலாம். மாடை மாவு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. நான் வந்து கரண்டிலேயே செய்கிறேன். உங்களுக்கு கரண்டியில் செய்ய கஷ்டமாக இருந்தால் நீங்கள் கையில் வந்து மாவு எடுத்து லைட்டாக பேனில் தட்டி எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அவ்வளோதான், இந்த அடையும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடு திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுட்டேன். வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான கேபேஜ் அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
கேபேஜ் அடையோட கோகனட் சட்னி வச்சு சாப்பிடலாம், சாஸ் வச்சு சாப்பிடலாம், கார சட்னி வச்சு சாப்பிடலாங்க. சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம், சட்னி எதுவும் வைக்காம. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரியுமே நீங்கள் எடுத்துக்கலாங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். கண்டிப்பாக இதே போல் ஹெல்த்தியாக முட்டைக்கோஸ் அடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு 10-15 நிமிஷத்தில் கடகடன் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.